வந்திருக்கின்ற மாநில செயற்குழு உறுப்பினர் பழனிவேல்சாமி அவர்களே, அமைப்பு பொறுப்பாளர் கதலி நரசிங்கசாமி அவர்களே, மற்றும் இதுல இருக்கிற எல்லார் பேரையும் சொல்லணும்னு தான் விருப்பம். ஆனால் சட்டமன்றத்தில் கொள்கை விளக்க குறிப்பை உறுப்பினர்களுக்கு கொடுத்துவிட்டு நான் இதை படித்ததாக பதிவு செய்து கொள்ளுங்கள்னு அமைச்சர்கள் சொல்றது மாதிரி இந்த கையேட்டில் இருக்கின்ற அனைத்து பெயரையும் நான் சொன்னதாக பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நண்பர்களே, இந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் 26ல நமக்கு வாக்களிக்க போகின்ற வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவிப்பதற்காக இங்க வந்திருக்கோம். 26ல பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி அமைக்கும். எப்படின்னு கேக்குறீங்களா? இந்த தேர்தலில் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எவ்வளவு ஓட்டு கிடைச்சது? 18.5% ஓட்டு. இப்ப இன்னும் 22 மாசம் இருக்கு நமக்கு. நாம என்ன செய்யணும்? ஓட்டு போட்ட ஒவ்வொருவரையும் நேர பார்த்து இன்னும் ஒரு ஓட்டு நீங்க எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்கணும். அப்படி கேட்டா நமக்கு எவ்வளவு கிடைக்கும்? 37% ஓட்டு. தமிழ்நாட்டுல 37% ஓட்டு வாங்கினா ஆட்சி நம்மதான் இல்லையா? அவ்வளவுதான். It is so simple as such. ஆகவே தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வர்றதுக்கு நாம இன்னைக்கு நன்றி அறிவிப்போடு நிறுத்தக்கூடாது. தொடர்ந்து வாக்காளர் பெருமக்களை சந்தித்து போன தரம் ஓட்டு போட்ட நீங்க பக்கத்து வீட்டு ஓட்டை இந்த வாட்டி கூட சேர்த்து வாங்கி கொடுங்க 26லன்னு கேட்கணும். அப்படி கேட்டா ஆட்சி நம்மதுதான். நண்பர்களே, தமிழகத்தில் இருக்கின்ற ஆட்சி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழகம் சுடுகாடாகி போய் கொண்டிருக்கிறது. எல்லா துறைகளிலும் ஊழல், எல்லா துறையும் செயல்படவில்லை. ஆனா மிகவும் கண்டிக்கத்தக்க வருந்தத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லா ஊர்லயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை டார்கெட் பண்ணி கைது பண்றாங்க, வழக்கு போடுறாங்க. அதுவும் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கேட்க வேண்டாம். இங்க இருக்கிற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பற்றி ஏற்கனவே நம்ம மாவட்ட தலைவர் தனபாலன் அவர்கள் சொன்னார், இப்போ நடிகர் விஜய் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? எங்கிட்ட உடனே கேட்டாங்க, வரவேற்கிறேன்னு சொன்னேன். எல்லாரும் அரசியல்ல ஈடுபட்டு மக்களுக்கு சேவை செய்ய முன்னாடி வர்றது அவசியம் தான். அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன், நம்ம எஸ்பி அரசியலுக்கு வந்தா வரவேற்கலாமா? வரவேற்க. இங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் திமுக ஒன்றிய செயலாளரா வரேன்னா வரவேற்கலாமா? வரவேற்கலாம். ஆனா என்ன பண்ணணும், யூனிஃபார்ம கழட்டி வச்சுட்டு ராஜினாமா பண்ணிட்டு வரணும், அவ்வளவுதான். என்ன செய்யணும்? நம்ம எஸ்பி அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு யூனிஃபார்ம் இல்லாம நீங்களும் திமுக கரவேட்டி கட்டி வாங்க, நாங்க வரவேற்கிறோம், நீங்க நில்லுங்க. அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல ஐ பெரியசாமி அவர்கள்ட்ட இன்னொரு மந்திரி இருக்காரு சக்கரபாணியா, அவங்கள்ட்ட போய் கேட்டா சரின்னு கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க பாவம் இவ்வளவு பாடுபடுறீங்க, எப்படியாவது இன்னைக்கு இந்த கூட்டத்துல மாவட்ட தலைவர் இருக்கக்கூடாதுன்னு. அவ்வளவு என்ன அர்ஜென்சி உங்களுக்கு, என்ன கம்பல்ஷன்? யாரு சக்கரபாணி உத்தரவா இல்ல ஐ பெரியசாமி உத்தரவா? எதுக்கு நீங்க சர்க்காருக்கு சம்பளம் வாங்குறீங்களா, அறிவாலயத்துல வாங்குறீங்களா? எனக்கு தெரியல. காவல்துறை அவர்களுடைய உங்களுடைய லிமிடேஷன்ஸ் புரிஞ்சு நடந்துக்குங்க. ஏனென்றால் நான் 60 ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் இருக்கிறவன். என்னோட 7 வயசுல 1964 RSSல சேர்ந்தவன். இந்த காங்கிரஸ்ல ஒரு தலைவர் இருக்காரு, 5 கட்சி அமாவாசைய புதிய பாரதத்தில் ஆரம்பிச்சு கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதிய தமிழகத்துக்கு போய், அங்கிருந்து திருமாவளவன்ட்ட போய், அங்கிருந்து பகுஜன் சமாஜுக்கு போய், இப்ப காங்கிரஸ் கட்சியில தஞ்சம் புகுந்திருக்கின்ற ஓடுகாலி எல்லாம் இல்ல, ஒரே கொள்கைக்காக 60 வருஷமா இருந்து கொண்டிருக்கோம். எவ்வளவு பார்த்திருக்கோம். ஆகவே திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற போலீஸ் ராஜ் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏனென்றால் நம்முடைய மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தெரியறதுக்காக சொல்றேன். நெருக்கடி நிலை இருந்த பொழுது தலைமறைவு இயக்கத்திலே பணியாற்ற வாய்ப்பு பெற்றிருந்தவன் நான். ஷா கமிஷன் ரிப்போர்ட்னு ஒண்ணு வந்தது. நெருக்கடி நிலையின் பொழுது எதிர்கட்சிகளிடம் அத்துமீறியவர்கள் எந்த மாதிரி எல்லாம் சிட்டி பாபுவை சிறையிலேயே கொன்றவர்கள் தமிழகத்தில் நடந்ததுதானே. ஸ்டாலினை அடிக்க போனதை தடுத்து நிறுத்திய காரணத்தினால சிட்டி பாபு கொல்லப்பட்டார். ஆனா தன் மகனுக்கே சிட்டி பாபுன்னு பேர் வச்சிருக்கணும் ஸ்டாலின். அந்த அளவுக்கு உங்க உயிரை காப்பாத்தினவர், அவரை மறந்துட்டீங்களே. அதிலிருந்து துவங்கி கர்நாடகாவிலே திரைப்பட நட்சத்திரம் ஸ்னேகலதா ரெட்டியை கொன்னவங்க, கேரளாவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ராஜனை கொன்றவர்கள், எல்லாம் பட்டியல் போட்டு வச்சு அதுக்கப்புறம் நடவடிக்கை வந்தது. அதனால இங்க நீங்க அத்துமீறல்கள் அராஜகத்துல ஈடுபடுறவங்களையும் குறிச்சு வச்சுப்போம். இப்ப வேற என்ன பண்ண முடியும்? இப்ப தனபால் அவர்கள் இன்னைக்கு நீதிமன்றத்தில் அவருக்கு நீதி கிடைக்காம போயிருந்தா இன்னைக்கு மீட்டிங் வந்திருக்க மாட்டார். ஆனா அதுக்காக ராஜா வராம இருந்திருப்பானா? வந்திருப்பேன். ஏன்னா நேத்தே என்கிட்ட பேசினார், இந்த மாதிரி பண்றானேன்னு. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அவசியம் வர்றேன்னு. ஏன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக், அது அதிமுகவா இருந்தானே திமுகவா இருந்தானே, உங்க அராஜகங்களை பார்த்து கொண்டே இருப்பவர்கள் தான். உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன், நம்ம மாவட்டத்துல தான் அது எங்க அந்த இந்து முன்னணி இந்த கூட்டம் வேடசந்தூர், வேடசந்தூர்ல விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன கூட்டத்தில் நான் பேசினேன்னு சொல்லி எனக்கு எதிராக எத்தனை எஃப்ஐஆர் இருக்கு தெரியுமா? 27 எஃப்ஐஆர் இருக்கு. இதுவரை எந்த மாநிலத்திலும் எந்த துறை அதிகாரிகளும் அந்த மாதிரியாக ஒருவருடைய ரத்தம் குடிப்பதற்காக வேட்டையாடுகின்ற நபராக அறநிலைத்துறை அதிகாரிகள் 400க்கு மேற்பட்டவர் என் மேல எஃப்ஐஆர் கொடுத்திருக்கான். 27 எஃப்ஐஆர். நானும் அந்த எஃப்ஐஆர் எல்லாம் போய் பார்த்தேன். இன்னைக்கு தனபால் அவர்கள் மீது என்ன செக்ஷன் போட்டிருக்கு, தூக்கு தண்டனை இல்லையே அதுல. அப்பயே நாம பயப்படுறோம். ஹிந்து சமுதாயத்துக்காக இந்த நாட்டிற்காக ஜெயில இருந்தாலும் இதே சிந்தனை தானே இருக்க போகுது. அதுக்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு விஜயன் காலால் இட்டதை தலையால் செய்கின்ற கூட்டம் காவல்துறையில் இருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன் என்ன வந்தது உங்களுக்கு? விஜயனோட கையாளா நீங்க? விஜயன் சம்பளம் வாங்குறீங்களா இல்ல அரசாங்கத்திட்ட மக்கள் வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறீங்க? எதுக்கு தனபால் மேல கேசு? அவர் வந்து அந்த அந்த தனபால நேர பார்த்தாரா, பேசினாரா, இல்ல வாட்ஸ்அப்ல ஏதாவது அவர் இதுன்னு பதிவு இருக்கா உங்கள்கிட்ட? எப்படி நீங்க வழக்கு போடுவீங்க? What nonsense you are doing?
ஒரு மரியாதை உள்ள கண்ணியம் உள்ள காவல்துறை கண்காணிப்பாளரா ஒருவர் இருக்கணுமா வேண்டாமா? அவசியம் இருக்கு. You should behave in a dignified manner. நடக்கலையே. எதுக்காக ஐ பெரியசாமிக்கு சக்கரபாணிக்கும் வர்றேன்? நான் சக்கரபாணியோட விவசாய விரோத செயல்பாடுகள் நான் நேரம் வந்து தடுத்திருக்கேன். இங்க நம்ம மாவட்டத்துல கள்ளி மந்தயத்துல 220 ஏக்கர் கோவிலோட நிலம், கோசாலை, அதை கூறு போடுறதுக்கு சேகர் பாபுவும் சக்கரபாணியுமா சேர்ந்து சிப்காட்டு கொண்டு வருவீங்களா? I prevented it successfully. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப திருப்பி அதே மாதிரியா எங்க அரளி குத்து குளம் 1962 தமிழக அரசாங்கம் 1000 ஏக்கர் பாசனம் பண்றதுக்காக வெட்டப்பட்ட ஊரணி, அதை தூத்துப்பட்டு சிப்காட்டா? இவங்க மாடஸ் ஆபரேண்டி எல்லாம் எப்படி தெரியுமா? இந்த அமைச்சர்கள் அங்க சுத்தி இருக்கிற இடத்தை இவங்க பினாமிகளை வச்சு விலைக்கு வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல தொழிற்பேட்டை கொண்டு வரேன்னு, அப்பதான் இவங்க வந்து அடிச்சு பறிச்சு வாங்கி இருக்கிற அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கி இருக்கின்ற விலைக்கு அரசாங்கத்தை விட்டு அதிகமா பணம் கொடுத்து பணம் அடிக்கிறது. நாமக்கல்ல இப்ப முந்தானா போன விவசாயிகள் பூரா வந்து கண்ணீர் விடுகிறார்கள். 488 ஏக்கர் விவசாய நிலத்தை அபகரிப்பதற்காக. இங்க அதே மாதிரி அரளிக்குத்து குளத்துல, அது மாதிரிதான் கள்ளிமந்தயத்துல. ஆகவே இந்த தமிழகத்தில் நடப்பது கொள்ளைக்கார அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று சொன்னால் கொள்ளையர்கள் கூட்டம்னு அர்த்தம். கொள்ளையர்கள் கூட்டம் இது. விவசாயிகளை சுரண்டி கொள்ளையடித்து அவர்கள் நிலங்களை அபகரித்து, இந்த சக்கரபாணி எவ்வளவு பெரிய ஒரு மோசடி பெருவழிங்கிறதுக்கு நான் வீடியோ ஆதாரங்களோட வெளியிட்டவன். அதுக்கு காரணம் எங்க மாநில தலைவர். அவர் ஒரு அறிக்கை விட்டார். பொங்கல் பரிசு கொடுக்கும் பொழுது ஒரு ஒரு வீட்டுக்கும் பொங்கல் தொகுப்போட கரும்பு கொடுக்கணும். அவ்வளவுதான். சக்கரபாணிக்கு குஷி கும்மாளம். ஆஹா, annamalai கேட்டு விட்டார். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் கேட்டதை நான் நிறைவேற்றுவேன் பாரு அப்படின்னு கரும்பு நான் வந்து மக்களுக்கு கொடுக்கிறேன். மேலூர் பகுதி இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் போனேன். கரும்பு வெட்டு நடக்கும் பொழுது கரும்பு எவ்வளவு கொடுத்தாங்க விலை தெரியுமா விவசாயிக்கு? 300 கரும்பு ஒரு லோடுக்கு வெட்டுக்கூலி ஏத்துக்கூலியோட சேர்த்து 5000 ரூபாய். 300 கரும்புக்கு வெட்டுக்கூலி ஏத்துக்கூலியோட 5000 ரூபாய்னா ஒரு கரும்புக்கு எவ்வளவு? 16 ரூபா 62 காசு. ஆனா அரசு கஜானாவிலிருந்து அரசாங்கம் எடுத்தது எவ்வளவு? 33 ரூபாய். நீ கஜானாவில 33 எடுத்தா இறக்கு கூலியும் வண்டி சத்தமும் கரும்புக்கு 3 ரூபா போக மீதி விவசாயிக்கு 30 ரூபா கொடுத்திருக்கணுமா இல்லையா? மிஸ்டர் சக்கரபாணி பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறேன் நான். ஆனா விவசாயிக்கு போகாது, மந்திரி வாய்க்கு போகுமா? ஆனா இவர் உடனே என்ன தெரியுமா சொல்றார் நம்ம சக்கரபாணி, நான் பரவாயில்ல ராஜா அண்ணாச்சி, துரைமுருகனை பத்தி எங்க கட்சியை சேர்ந்த குடியாத்தம் குமரன், நாம சுதந்திர போராட்ட காலத்துல கொடிகாத்த குமரன் பத்தி திருப்பூர் குமரனை பத்தி பேசினோம். ஆனா இப்ப எந்த குமரனை கோட் பண்ண வேண்டியிருக்கு? குடியாத்த குமரன். அவர் என்ன சொல்றாரு? 60,000 கோடி இருக்கு மந்திரி கிட்ட. எனக்கு தெரியாது, நான் சொல்லல. ஆனா திமுக தொண்டர் குமரன் சொல்றார், குடியாத்தம் குமரன். ஆனா இடி அபிடவிட் போட்டிருக்கான், அரசாங்கத்திற்கு மணல் சப்ளை பண்ணது 36 கோடிக்கு. ஆனால் சேட்டலைட் இஸ்ரோவில இருந்து சேட்டலைட் வச்சு கணக்கிட்டு சொல்றது இடி 4734 கோடி மணல் சுரண்டப்பட்டிருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு யாரு? Who is mister Stalin? நம்ம மாண்புமிகு முதலமைச்சர். அவர் குளித்தலையில பேசுறார், இந்த உலகத்திலே மிக மோசமான ஊழல் பேர் வழி யார் அவரு? செந்தில் பாலாஜி. குளித்தலையில பேசினது யாரு? மு க ஸ்டாலின். அவர் சொல்றாரு, நாளை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார். நீங்க தானே சொன்னீங்க, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு செந்தில் பாலாஜி எங்க இருப்பார்? சிறையில் இருப்பார். நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, இடி அவரை ஜெயில வச்சிருச்சு. ஸ்டாலின் சொன்னதை நிறைவேற்றி இருக்கு. ஆனா இப்ப அது மாத்திரம் எப்படிங்க நீங்க எதுக்குறீங்க? நான் கேட்கிறேன், நாக்கு ஒண்ணுதானே, பிறண்டு பிறண்டு பேசப்படாது இல்ல. நீங்க குளித்தலையில தேர்தலுக்கு முன்னாடி அவர் அதிமுக இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜி பத்தி பேசினது உண்மையா இல்ல இன்னைக்கு நீங்க நடக்கிறது உண்மையா? எவ்வளவு மோசமான அரசாங்கம் தமிழகத்துல. மக்களை வேலியே பயிரை மேய்வதை போல அரசாங்கம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்கு. அதுல இருக்கிற அதிகாரி வேற எப்படி இருப்பார்?
உங்களுக்கு என்ன அவசியம் வந்தது தனபால் மேல கேஸ் போடுறதுக்கு? நண்பர்களே, எப்படி பொய்களை சொல்லி மக்களை இவர்கள் திசை திருப்புறாங்கிறதுக்கு இப்ப பாராளுமன்றத்தில் பட்ஜெட் சமர்ப்பிக்கப்பட்டது. விவாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. பட்ஜெட் உரை முடிஞ்சதும் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை கொடுக்கிறார். இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரே வரல, தமிழ்நாட்டுக்கு அதனால நிதி இல்லை. ஆமா, தமிழ்நாட்டுல மொத்தம் எவ்வளவு மாவட்டம் இருக்கு தெரியுமா? 38 மாவட்டம் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டை திரு தங்கம் தென்னரசா பினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு பட்ஜெட் சட்டமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கார். அதுல 27 மாவட்டத்தின் பேர் இல்லை. அப்படின்னா தங்கம் தென்னரசோ அல்லது திரு மு.க. ஸ்டாலின் அவர்களோ அந்த 27 மாவட்டத்துக்கும் எதிரிகள். ஏன்னா பேர் இல்லையே, தமிழ்நாடுங்கிற பேர் இல்லைன்னு ஒண்ணு என்ன கூத்தடிக்கிறானுங்க, குதியா குதிக்கிறானுங்க. நண்பர்களே, 2004ல இருந்து 14 வரை மத்தியில் இருந்தது யாரு? திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி. அந்த 10 வருஷத்துல 10 பட்ஜெட் இல்லையா, வருஷத்துக்கு ஒண்ணு. அந்த 10ல 6 ஆண்டுகள் 6 பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேர் இல்ல. நான் கேட்கிறேன், அன்னைக்கு ஏதாவது பேசுனீங்களா? பேச மாட்டீங்களே. 2009ல மன்மோகன் சிங் 2 ரெண்டாவது முறையா ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு வந்தப்ப முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் டெல்லியில போய் 5 நாள் இருந்தார். 5 நாள் இருந்து என்ன கேட்டார்? தமிழ்நாட்டுக்கு காவிரி ஆற்றுல என்னென்னது வேணும் கேட்டாரா? ஏதாவது ஒரு திட்டம், ரோடு வேணும், ரயில்வே வேணும் கேட்டாரா? இல்ல, என் மகன் அழகிரிக்கு இந்த இலாக்கா வேணும், என் பேரன் தயாநிதி மாறனுக்கு இந்த இலாக்கா வேணும், எனக்கு ரொம்ப பிரியமான ஆ ராசாக்கு இந்த இலாக்கா வேணும். ஹெச் ராஜா பிடிக்காதுனால ஆ ராசா பிடிக்கும். அவர் என்ன சொல்றாரு, நான் பொறுப்பு இல்லை. ஆனா எல்லார் மனசுமே அதுதான் இருக்கு.
ஆகவே இலாக்காக்கள் கேட்டு போராடி டெல்லியில முகாமிட்ட கருணாநிதி தமிழ்நாட்டுக்காக என்ன திட்டம் கேட்டீங்க? அப்போ 6 வருஷம் தமிழ்நாடுங்கிற பேர் இல்லை. சரி, தமிழ்நாடு மட்டும் இல்லையா? 26 சீட்டுல 25 சீட்டு bjpக்கு கொடுத்த குஜராத்தின் பெயர் இல்லை. 29 சீட்டுக்கு 29 கொடுத்த மத்திய பிரதேஷ் பேர் இல்லை. அப்படின்னா அந்த மாநிலத்துக்கெல்லாம் திட்டம் இல்லைன்னு அர்த்தமா? இப்போ ஸ்டாலினோட தப்பு கிடையாது, நல்லவர், அவரை நான் குறையே சொல்ல மாட்டேன். ஏன்னா இங்க பாருங்க, இப்போ விசாகப்பட்டினம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை இருக்குதுல, அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து ஆந்திரா வழியா சென்னைக்கு தேசிய நெடுஞ்சாலை திட்டம் இருக்கு. அப்ப ஸ்டாலின் இப்படி சொல்றாரு, என்ன ஸ்டாலினுக்கு ஸ்பீச் எழுதி கொடுக்கிறவரோட தப்பு. அவர் விசாகப்பட்டினம் சென்னைன்னு எழுதியிருக்காரு. சென்னை தமிழ்நாட்டில தான் இருக்குன்னு கருணா இவருக்கு ஸ்டாலினுக்கு சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? அப்ப பிராக்கெட்ல என்ன பண்ணிருக்கணும்? சென்னை தமிழகத்தின் தலைநகர் அப்படின்னு எழுதி இருந்தா ஸ்டாலின் குறை சொல்லி இருப்பாரா? மாட்டார். சென்னை தமிழ்நாட்டில் இருக்குன்னு அவருக்கு தெரியல, அதனால சொல்லல. ஆமா, கிருஷ்ணகிரி சேலம் 8 வழிச்சாலை தமிழ்நாட்டில் இல்லையோ? மறுநாள் ரயில்வே மந்திரி அஸ்வின் வைஷ்ணவ் அவர் அறிக்கையை கொடுத்திருக்கார். தமிழகத்திற்கு 6374 கோடி ரயில் திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.